ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து லெவன்த் டே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. ஸோ என்னுடைய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறாலும் this is my mom Padmavathi. So இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, ஹெல்மெட். நிறைய பேர் வந்து வெளியில் போகிறாங்க. இன்றைக்கி வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, நிறைய பேர் பூஜையெல்லாம் போட்டு வெளியில் போவாங்க. கண்டிப்பாக ஹெல்மெட்டை வந்து மறந்து போகிறவங்களுக்கு இந்த பதிவு, ஹெல்மெட்டை போட்டுட்டு போங்க. ஸோ அப்போ போட்டுட்டு போகும்போது உங்களோட சேஃப்டி மட்டும் இல்லாமல் உங்களோட ஃபேமிலியோட சேஃப்டியும் இதில் அடங்கியிருக்கு. ஏங்க, நான் இங்கேருந்து பக்கத்து தெருவு தாங்க போகிறேன். இல்லைங்க, ஒரு நாலு கிலோமீட்டர் தாங்க இருக்குது, இதுக்கெல்லாம் எதுக்குங்க ஹெல்மெட்டு? ஸோ ரொம்ப தலையில் பாரமாக இருக்குதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இங்கேருந்து பக்கத்து தெருவு போனாலும் ஸ்பீடு பிரேக் இருக்கும்ல, நீங்கள் கரெக்டாக தாங்க போவீங்க. உங்களை வந்து மோதுறவங்க வந்து கரெக்டாக இல்லாமல் இருந்தால் எப்படி எப்படி நீங்கள் வந்து அந்த இடத்துல ஹேண்டில் பண்ணுவீங்க? ஐயோ, அப்புறம் நம்ம ஹெல்மெட் போட்டு போயிருந்துருக்கலாமே அப்படின்னு அந்த யோசனை இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் யாரெல்லாம் மறந்து போகிறீங்களோ அவங்க ஹெல்மெட்டை வந்து எடுத்துகிட்டு போங்க. என்னுடைய ரெக்வஸ்ட். ஸோ மறக்காமல் ஹெல்மெட்டை போட்டுட்டு போங்க, வியர் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கும் சேஃப்டி, உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சேஃப்டி. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.